இதுதான் எங்கள் தோட்டம்.
இழுத்துட்டு போது எங்க அண்ணனை காப்பாத்துங்க யாராவது.
Hello all, welcome back to my channel. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ட்ராவல் பண்ணலாம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பொங்க வைக்க போகிறோம். அதனால தான் காலையிலேயே எந்திரிச்சு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் தோட்டத்துக்கு. தென்னை மரம் வந்து குருத்து விட்டுருக்கு, அதுக்காக தான் பொங்க வைக்க போகிறோம். சிவா ஊர்லேருந்து வரனால லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா முன்னாடி நாங்கள் போகிறோம், நீங்கள் பின்னாடி வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரின்னு சொல்லியிருந்தோம். தம்பி அம்மாட்ட கொடுத்து விட்டு நானும் சிவாவும் பைக்கில் போயிருந்தோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் டிரைவ் போகிறோம். கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, வெயில் எதுவுமே இல்லாமல் காலை டைம்ன்றனால. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த பாலம் எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரில. இது பதினெட்டாங்கால்வாய். இந்த தண்ணி வந்து நிறையா ஊருக்கு சப்ளை ஆகுது. மயில் நல்லா தோகை விரிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ அப்படியே போகுது. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இயற்கை காட்சிகளை பார்க்குறோம். தோட்டத்துக்கு வந்து ஆள் போட்டோம். மாடு கண்டு எல்லாமே அவங்களே பார்த்துக்குருவாங்க. தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சறது எல்லாமே. அதனால யாருமே இந்த சைடு வர்றதில்லை. அப்பப்போ வருவார் எங்கள் அப்பா மட்டும், நாங்கள் யாருமே வரமாட்டோம். இதுதான் ஓடை. இது வந்து எப்படி வரும்னு தெரில. ஆனால் மழை பெஞ்சால் இந்த தண்ணி வந்து அதிகமாக வரும். தோட்டத்தில் எப்படி அஞ்சாறு நாயாவது இருக்கும். எங்களை பார்த்தா எதுவுமே சொல்லாது. ஆனால் மற்ற யாரும் வந்தால் விடவே விடாது. தோட்டத்தில் இப்போ எல்லாமே தென்னை மரமே வச்சிட்டோம். மொதல் வந்து தாத்தா இருக்கிற வரை எல்லா விவசாயமுமே பண்ணுவோம். இப்போ வந்து தென்னை மரம் தான், யாருமே இங்கே வர முடியலன்றனால இன்னும் கொஞ்சம் நிலம் இருக்குது, அதுலேயும் தென்னை மரம் வச்சு முடிச்சு விட்ருவோம்.
இதுதான் எங்கள் தோட்டம்.
அப்படியே பொங்க வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி அம்மா அரிசி கழுவிக்கிருந்தாங்க பொங்கலுக்கு. எங்கள் அப்பா வந்து கல் எடுத்து போட்டு அதை சுத்தம் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு ஏதாவது வேலை பார்க்கணும்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு எந்த வேலையுமே இல்லையே அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னோன்னே சும்மாவாவது இருக்கிறதுக்கு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருந்தேன். கோஜித் இப்போ தான் வந்து வெளியிலவே வாரான். ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் வீடு, வீட்டுக்கு அப்புறம் அங்கே தோட்டத்துக்கு தான் வாரான். அதனால எல்லாத்தையுமே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு.
ஒரு வருஷம்
ரெண்டு வருஷத்துக்கு வந்துடும். பொங்குறப்ப எடுப்பாங்க எடுக்காப்பாயா.
நீ எத்தனை பானை போட்டிருக்கே, இது எல்லாமே முளைச்சிருமாப்பா? ஐ மீன் காய் வந்துருமா? எங்க எங்க வீட்டு நாய்க்குட்டி எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியல அந்த நாய்.
அவர் எந்த காலத்தில் காப்பான்னு
தண்ணி கொஞ்சம் வச்சுக்குமா.
ஆமாம், இதை எடுத்து வச்சுக்கிறேன்.
பூரா சாக்ஸ் எல்லாம் மண்ணா போகுதுடா.
ரோஜிதா ரோஜிதா நல்லா நடக்கிறான்டா. ஃபுல்லாக போகுது ஆற்றுல.
தண்ணி.
ம்.
ம் மூவாயிரத்து நாலாயிரத்துக்கு
தோட்டத்துக்கு போயிட்டு ஆற்றுக்கு போயிட்டு வருவோம்.
பொங்க.
இந்தா.
இன்னும் தண்ணி எடுக்கணுமா தானே?
ஆமாம்,
பொங்கல் பொங்கியிருக்கு.
ம்,
கரெக்டாக பொங்குறப்போ வந்த என்ன நினைக்கிறேன்?
ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறாரு.
சந்தோஷமா இருக்கு எனக்கு இப்ப.
நீ எதுக்குமா சொல்லி கொடுக்குற?
மகிழ்ச்சி என்னடா என்ன சொல்ல சொல்றேன் வேற எனக்கு தெரியாதா அவரை பற்றியே.
அப்படியே ஆற்றுக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் சிவா எல்லாரும் கிளம்பிட்டோம். அம்மா மட்டும் பொங்க வச்சுட்ருங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்துடுறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அழகா இருக்கு. அப்படியே எங்கள் தோட்டத்து வழி போனால் தான் அந்த ஆறு வரும். அது பார்க்கவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு இருபது வருஷம் கண்டு இருக்குமா, பத்து வருஷம் கண்டு இருக்குமான்னு தெரியல. அந்த தேக்கு இதுதான் ஆறு. சூப்பராக இருக்கும். எங்க ஐயா ஊர்கோலமா தோலு மேலே. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் அது நெட்டு குத்தலாக இருக்கு. காட்டுறேன், இப்படி இருக்கும்.
ஆமா, நிறைய தோப்புறாங்க. ஆமா, ஏய் மாமா தவிராதான் பாட்டு
பூரா இது இருக்கும்.
ஏய்
இழுத்துட்டு போது எங்க அண்ணனை காப்பாத்துங்க யாராவது. போதுமா,
நேட்டு வா,
வர முடியாதா? ஏன் என்ன அசால்ட்டா சொல்ற? இழுக்குது.
நான் வந்துடலாமா?
ஏ வலிக்கிறாம சிவா?
அதுக்கு நீ என்ன வச்சுப்போ.
எங்க அண்ணனுக்கு நீச்சல் தெரியும், எனக்கு தெரியாது. இங்க போலாம்.
அப்போ ஆமா.
இதெல்லாம் இப்போ வச்சது இளம் மரம். அங்கதான் எங்க அண்ணன், பெரிய அண்ணன் பட்டுப்பூச்சி வளர்த்தாங்க.
இதில் பூரா கட்டுங்க மஞ்சள் கயிறை கட்டி கட்டி கொடு மஞ்சைய.
பழைய வீப்படையாப்பா.
பாப்பா அதை எடுத்து கொடுப்பா. அதுக்கிட்ட சந்தனத்தையும் இது என் குலைக்கி கொடு கல்யாணம்.
ஒரு ஆள் மஞ்சளோட இது பண்ணி இது பண்ணி வை,
சங்கீதா
ம்,
கட்டி கட்டி.
மஞ்சளும் குங்குமத்தையும் கலக்கிய சந்தனத்தையும் தொட்டு வைய அந்த மஞ்சள் கிழங்குல.
சரிப்பா சரிப்பா சரி
இது எப்படி க இது நினச்சா
அது நீயே பட்டை கட்டியே சந்தனமே குங்குமம் வச்சு விட்றான் நவீன.
ம்.
மருமையே அந்த கயிறை கட்டி விட்டு ஏய் அதில் கொட்டுறா நவீன மஞ்சள் பொடி அஞ்சாறு.
சரி சரி சரி.
இந்த தம்பி
இன்னைக்கு என்ன வேலை இருக்கா இல்லையாப்பா? இன்னைக்கு வேலை இல்லையா?
அந்த குங்குமத்துக்கு அந்த மஞ்சளுக்கு இது பண்ணி
சங்கீதா சரியா இருக்கா?
அப்படியா?
என்ன மேலப்பா?
ம்
ஆ
மூணு நேரத்தில் ஒரு குங்குமம் வச்சுக்கோ.
குங்குமத்தை எடுத்து வை.
மூணு இடத்துலையும்.
மூணு இடத்துல வை.
நடுவில் வெய்யி, இங்கேயும் நடுவில் வெய்யி.
இந்த இங்க இந்த இங்கே கட்டுப்பா, இங்கே
ஏய் சும்மா இப்படியா இந்த அளவுக்கு
இது என்னடா?
கட்டுப்பா. இந்த
ஏய்
ஏய் எந்திரியா, ஒரு கயிறு எடுத்து கட்டியா அதில்.
இதுக்கு சுற்றி கட்டி விடுப்பா. இந்த இதுக்கு நான் சுற்றி கட்டி விடு.
ஏய் சந்தனம் குங்குமம் வைங்க.
மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்து விடு சௌமியா. இந்தா இங்கே வா, எடுப்பா.
ம் என்னடா?
இந்தாப்பா
சரி மூக்காலு மண்டை.
இந்த குங்குமத்தை வை.
சாமியை சாமியை கொண்டு அப்படியே கட்டி விட்டுருவோம் தாய்.
ஏய் அப்படி பேசக்கூடாது சிவா.
ஆ தாத்தா போகிறேன்,
வீடியோ எடுக்குதா?
இப்படி போப்பா,
ஆமா
தாத்தா போகிறேன்.
இப்படி போப்பா சிவா.
நீ எல்லாம் மாட்டேன் பாலை மாட்டேன் போட மாட்டேன்ல.
இந்தாங்க. இல்லை சிவா,
பாலை ஓட்டத்தில் பூரா வச்சுக்கே போப்பா. நீ
ஏய் கட்டியா, நீ எங்கே கட்டியா?
தாத்தா சொல்லு, தாத்தா.
கட்டிவா இப்படி கட்டவா?
கீழே கீழே தான் இங்கே இல்லைப்பா, வேறு தெக்கம்னு மே திரும்பினாப்புலேயே கட்டுப்பா.
கீழே டைட்டாக கட்டு, உனக்கு எட்ட அளவுக்கு.
இப்போ இந்த முகம் வச்சிருக்கோம்ல இதுக்கு, ஆ ஆ
இப்படி இப்படி வா.
ஆ அப்படியே வா, அப்படியே தான் கட்டு.
ஆ அப்படிதான் இருக்கணும்.
முகத்துக்கிட்டே கட்டு சிவா. அப்படியா?
ம்
அப்படி கட்டுப்பா. ஆ ஆட வாங்கிம்மா,
வெட்டுதா கயிறு?
அப்படி கட்டிட்டு அப்புறம் கூட திருப்பி விட்டுக்குவியா?
பிடிச்சிக்கப்பா. ரெண்டு முடி முடிச்சு விட்டுக்க,
கயிறு வெட்டுதா?
எட்டு மூணு முடிச்சு போடு.
முடிச்சு விட்டுக்க.
சிவா மூணு முடிச்சா போடுற.
ஆ நீ அப்படியே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குங்குமம் வச்சு தாரேன், கொண்டு போய் பார்த்துட்டு.
ரைட் ரைட்.
ம் அவ்வளோதான். பட்டு துண்டு எடுத்து கட்டிவிடியா?
ஆ அதை
ஆ கீழே இறங்கி கட்டியா?
அமுத்துக்கிறாம
ஆ ரைட்டு.
ஓடியா
இது தெரியாமல் விட்டீங்களாயா?
பார்க்குற கொல்லமல்ல இருக்குல்ல.
கொல்லமல்லி
ஆ அப்படித்தான். ஆ நீ நீ என்ன செய்ய?
நான் அதுக்கு எடுத்து கட்டி விடியா?
இந்தா.
இது போடு எப்படியா?
ஆய்
தண்ணி நிறையா நிறையா போதும்.
அதனால சட்டையை அங்கிட்டு கொண்டு வாயா, நான் அப்படியே சுத்தி வரேன்.
ஓம்பாடி தண்ணியில் போய்க்கிருக்க.
எங்கிட்டு கொண்டு வர்றதுன்றாப்புல அவரு. எங்கடா போறது?
தண்ணிக்குள்ள போய் தண்ணி இழுத்து போகிறேன்.
ம் ம்
செந்தண்ணி சொன்ன மாதிரி இழுக்கு.
மே தண்ணி இல்லையா?
இந்தாம்மா.
ஆ இந்தா சந்தன குங்குமத்தை எடுத்து வை. அதான் இருக்கு ஒரு குங்குமம்
வெள்ளத்தில் போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஆ
எப்ப நீ நானும் ஒரு பன்னீர் வாத்தை பிடிக்க போன பாரு, அதை காட்டிலையும் தண்ணி கம்மியாக தான் பார்ப்போம்.
அண்டை ஏய்
அது
சந்தனத்தை வைப்பா, தெரிய மாட்டேது.
அன்னைக்கு வாத்தை பிடிச்சாலே இல்லை, அப்போ இந்த தண்ணிக்கு அடிச்சு வந்துருச்சு ரெண்டு வாத்தை. நம்ம அவனுக்குள்ள இவங்க வந்து இதை பிடிச்சே ஆகணுன்ட்டாங்க.
வை.
திருப்பு.
ஒரு வார்த்தை பிடிச்சிட்டாங்க, இன்னொரு வார்த்தை வேணாம்னு சொல்லி விட்டாச்சு.
ம்
அடிச்சு தின்ட்டீங்களா? என்ன பண்ணீங்க?
அதை
ஆமா, பூமிக்கு போகிறதுனால தப்பே இல்லையே.
இந்த செடி கொலையை பிடிங்கிட்டு
எத்தனை தழுகப்பா ஒன்று?
அஞ்சு
அஞ்சு நல்லா நிமித்தி வச்சுக்கோ. உட்காராதப்பா நீ இவனை.
நான் உட்காரல.
அங்கிட்டு போய் உட்காந்துக்க.
போதுமா?
போதும்.
அஞ்சு தழுக
ம் சாமியை கும்பிட்டு
சாமியை கும்பிடுங்க.
சேர்த்து முடியா? வாம்சு. ம் வா.
கீழே குனிந்து போற.
கொஞ்சம் வளைக்க கடிச்சிடும்.
நீ சொல்லக்கூடாது.
நான் ஒன்று உடச்சிருவோம்.
ம்
ஆள் தொலை.
நல்லா உடஞ்சிருக்கு.
இப்படி ஊற்றிக்கலாம்.
ம்
இந்த இருக்குல்லப்பா.
தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு.
போனா யாரையும் காப்ப கூப்பிட மாட்டாரு அவரே.
வாடா நவீன. ஏ வாப்பா, நீ வாப்பா, எல்லாம் வாப்பா.
ஆ, எல்லாம்
ஒரு ஆள் மல்லி போட்டு.
இந்த கொஞ்சம் இதை எடுத்து போய் சுடு.
என்னம்மா? ஹலோ, தோட்டத்தில் இருக்கா?
கீழே கீழே ஊட்டி போடு.
சரி சரிம்மா, சரி வந்து பேசுகிறேன். இல்லைம்மா, ஆ சக்கரை பொங்கதே காதோல கருங்கமணி கட்டி. சரிம்மா. ஆ ஓகே. இல்லை இல்லை, அது வீட்டில் இருக்கு.
யாரும் கிளம்பிட்டோம், அவ்வளோதான். இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன்னானே தெரியல.
உட்காந்துக்கிறேன்ப்பா.
என்ன மாப்பிள்ள?